Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி வந்து என் சமையல் கிடையாதுங்க. நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போனேன், அதனோட அனுபவங்கள். அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் எடுத்துன்னு போகலாம், இப்போ வெளியூருக்கு போகணுன்னா நமக்கு என்னெல்லாம் தேவை குழந்தைங்க வச்சுருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். நான் வந்து மத்தியானமே ஆரம்பித்தேன். புளி சாதம், தக்காளி தொக்கு, பூரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையும் நான் வந்து பார்த்துட்டே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நடுவில் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேங்க. இந்த புளி த சாதம் எப்படி பண்ணுறது, அப்புறம் தக்காளி தொக்கு, இது எல்லாமே நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ட்ராவல் டைமில் இந்த மாதிரி நம்ம வாழை இலையில நம்ம நல்லா வதக்கி எடுத்துன்னு போனோம்னா அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாழை இலை கிழியாமல் சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேங்க. சைடில் சமையலும் வேலையும் பார்த்துட்டு ட்ரெஸ் வந்து நாங்கள் சின்னதாக ஒரு வீல் சூட்கேஸ் இருந்தது, அதில் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு செட்டு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு போனேன் எப்பயும். இன்கேஸ் நமக்கு மழையிலையோ வேறு ஏதாவது ஒன்று நனைஞ்சிட்டாலுமே நம்ம மாற்றிக்கிறதுக்கு ட்ரெஸ் வேணும் இல்லையா. நம்ம வந்து திருச்செந்தூர் கடலில் போகிறோம். ஸோ பக்கத்துலேயே கன்னியாகுமரி இருக்குது. ஸோ அங்கே போனாலுமே நமக்கு வந்து ட்ரெஸ் ஏதாவது நனைஞ்சாலும் எக்ஸ்ட்ரா வேணுன்றதுக்காக எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு செட்டு, ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். சுபாவுக்கு மட்டுமே நான் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு செட்டு அந்த மாதிரி வச்சுருந்தேன். குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா தாங்க எடுத்துன்னு போனோம். திடீர்னு வந்து ட்ரெஸ் மேலேயே வாமிட் பண்ணிவிடுவாங்க, தண்ணி ஊற்றி நனைஞ்சிரும். அதனால் வந்து அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே, அதாவது நம்ம ட்ராவல் பண்ணும்போது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ட்ரெஸ் தாங்க நம்ம போட்டுட்டு போகணும். ரொம்ப வந்து சாரீ அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு ரொம்ப வந்து அந்த பட்டு ட்ரெஸ்ஸு அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு போட்டுன்னு போகக்கூடாது. காட்டன் ட்ரெஸ்ஸாக ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி தான் நம்ம போட்டுட்டு போகணும். நான் எப்போயுமே அந்த மாதிரி தான் போட்டுட்டு போவேன். அப்போ தான் நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும். இந்த நைட் ட்ராவலில் வந்து குழந்தைங்களுக்கு ஃபுல் ஹேண்டு போட்டு விடணுங்க. என்ன தான் இது வெயில் காலமாக இருந்தாலும் நம்ம ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக நைட்டில் வந்து சில்லுன்னு குளிர் அடிக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் சுபாக்கு இந்த மாதிரி ஃபுல் ஹேண்டு போட்டுட்டு நல்லா பேண்ட்டு போட்டுக்கிட்டேன். நானுமே ஃபுல் ஹேண்ட் சுடிதார் போட்டுட்டு அதுக்கப்புறமா கா ரெண்டு கேரி கவர் மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தேன் எக்ஸ்ட்ராவே. நம்ம ஒன் சைட் காலேஜ் பேக் இருக்கு, அதை நான் வந்து ஸ்நாக்ஸும் வந்து நான் சமைச்ச சாப்பாடு எல்லாமே அதில் எடுத்து வச்சுருந்தேன். கேரி கவரெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்தேன். எதுக்காகனா திடீர்னு குழந்தைங்க வாமிட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது பஸ்ஸில், அதனால் வந்து நம்ம அந்த கவரில் பிடிச்சி கூட நம்ம வெளியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஸ்கில் நான் வீட்டிலேயே நல்லா சூடு பண்ணி தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேங்க. மில்டன் தான். சூ ரெண்டு நாள் வரைக்காலுமே நல்லா சூடாக இருந்தது. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வரும்போது அதுவுமே சூடாகவே நல்லா இருந்தது. சூட் கேஸு, ஒரு காலேஜ் பேக், அவ்வளோதாங்க. ஒன் சைட் பேக் இவ்வளோ தான் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இதில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கான மெடிசன், நமக்கு தலைவலி இருந்தால் அது போடுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து தைலம் இதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸ்நாக்ஸு எல்லாமே நான் வீட்டிலே இங்கேயே வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். முறுக்கு, வேர்க்கடலை, அதுக்கப்புறமா வந்து பர்ஃபி இந்த மாதிரி வாங்கிட்டு போயிருந்தோம். நைட்டு வந்து ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். நம்ம வேலூரில் க தாண்டி கண்ணமங்கலம் அங்கேயே நாங்கள் ஏறிட்டோமா. காலையில் இது வந்து தூத்துக்குடி, கண்ணை முழிச்சது வந்து மதுரையில் தாங்க ஆறு மணிக்கு சரியான வெயில். அதுக்கப்புறம் அப்படியே தூத்துக்குடி வரும்போது நல்லா பாருங்கள், சரியான வெயில். உப்பெல்லாம் அது ரெடி பண்ணுறதுக்காக தண்ணியில் வந்து பாத்தி கட்டி எடுத்து வச்சுருந்தாங்க. மதுரையில் மட்டும்தான் டீக்கு குடிக்கிறதுக்காக ஒரு இடத்துல நிறுத்திருந்தாங்க. அதோடு அவ்வளோதாங்க, ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக திருச்செந்தூர். காலையில் ஒரு பதினோரு மணிக்கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே எடுத்துகிட்டு வந்து, அதாவது இங்கே நாங்கள் டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஏறினோம், அதே டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு திருச்செந்தூரில் இறக்கி விட்டாங்க. இங்கெல்லாம் விசாரிச்சுட்டு எப்படி குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றணும்னு கேட்டுட்டு நேராக கடற்கரைக்கு வந்துட்டோங்க. ஒவ்வொருத்தராக போய் குளிச்சுட்டு வந்தோம். நான் வந்து சுபா வச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன். அவர் போய் குளிச்சுட்டு தண்ணியில், அதுக்கப்புறமா யாழ் கிணறுல அவர் குளித்தார். நான் வந்து கடலில் மட்டும்தான். சுபா வந்து அது அதுக்கே அழுதாங்க. ஸோ அவங்களுக்கு சும்மா அதை இறக்கி குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு தான் போனோம். மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கே. சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு மணி ஒன்றரை. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி, வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது. தண்ணிக்கு மட்டும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் குடிக்கிறதுக்கு அவ்வளோ கேன் இறக்கி வச்சு நல்லா வந்து சப்ளை பண்ணியிருந்தாங்க. கோயிலில் கொடுத்த பிரசாதெல்லாம் வாங்கிட்டு சரி கன்னியாகுமரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருந்தா ஃபுல்லாக பஸ்ஸு கிடைக்கல. ஏன்னா வந்து மாசி மாதம் திருவிழான்றதுனால ஃபுல் ரஷ்ஷாக இருந்ததுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளால் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டோம். கொஞ்சம் தூரத்தில் தான் வந்து the room எடுத்திருந்தோம். ஏன்னா வந்து மறுநாள் தான் பஸ்ஸு, அப்போ தான் டிக்கெட் புக் ஆகிருந்ததா. ஸோ நம்ம மறுநாள் மதியானம் ஒன்றரை மணின்றதுனால நம்ம நைட்டு வந்து ஸ்டே பண்ணி தான் ஆகணும். அதனால் ரூம் எடுத்து தங்கிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாப்பிட்டேன். சாப்பாடு தான் நமக்கு முக்கியம்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காலையிலே பதினொன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு டிஃபன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே. அதனால் நைட்டு புளி சாதம் தக்காளி தொக்கு இருந்தது. அதை வச்சு நானும் சுபாவுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு காலையில் வந்து மறுபடியும் ஃப்ரெஷ் ஆகிட்டு பூரி இருந்தது. பூரியும் தக்காளி தொக்கும் வச்சு சாப்பிட்டு எடுத்துன்னு போனதுனால நமக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஈஸியாக இருந்தது. ஏன்னா இங்கே எங்கே ஹோட்டல் இருக்குதுன்னு நமக்கு தெரியல. நமக்கு வந்து எந்த இடத்துல எவ்வளோ தூரம் போய் நடந்து போய் வர்றதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்குது இல்லையா? நம்மக்கிட்ட இருந்ததுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த ஃப்ளாஸ்கில் வந்து இங்கேயே காஃபி வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம ரூம் எடுத்த இடத்துல ஒரு சேரு, ஒரு டீப்பா, அங்கேயே வந்து ஜக்கு, கப்பு எல்லாமே இருந்தது. நீட்டாக போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. டிவி எல்லாமே இருந்தது. ஆனால் வந்து டிவி கனெக்ஷன் தான் கொடுக்கல போல இருக்குது. நாங்களும் ஆன் பண்ணி பார்த்தோம், அது ஒன்றும் வேலை செய்யலை. ஏன்னா சுபா தான் சுட்டி டிவி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் டிவியெல்லாம் பார்க்கல, ரெஸ்ட் எடுத்து தூங்கியாச்சு. உள்ளவே அட்டாச் பாத்ரூம், ஏசி வேணும்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, இல்லை நான் ஏசினா வெறும் தௌசண்ட் அப்படின்னாங்க. எங்களுக்கு வெறும் நான் ஏசியே போதும் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த ப்ளூ கலர் ஃப்ளாஸ்க்கு தாங்க நாங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும், ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்து கூட அந்த தண்ணி ரொம்ப சூடாக ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கபோர்டு நாங்கள்லாம் யூஸ் பண்ணல, ஆனால் சுபா மட்டும் யூஸ் பண்ணியிருந்துருக்காங்க போல இருக்குது. டிஃபன் பாக்ஸ் மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான். சரி அவங்களுக்கு இந்த பூரியெல்லாம் வச்சு ஊட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கபோர்டு திறக்கலன்னா அதை அங்கேயே நான் மறந்துட்டு வந்திருப்பேன் போல இருக்குது.
அப்புறம் இங்கே ப்ளக் பாயிண்ட்டுக்கெல்லாம் பாருங்கள், சூப்பராக இந்த கிளாஸ் மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வச்சு அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. நீட்டாக இருந்தது. ஆனால் சுபா வந்து இங்கேயே இருந்துடலாமா, ரூம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. வீடெல்லாம் ரூமை காலி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எந்திரிச்சிட்டு கோவிலுக்கு போகலாம், பக்கத்துலேயே ஒரு முருகர் கோயில் இருந்தார், போகலான்னு பார்த்தா சரியான மழை. அப்படியே எப்பட்றா வெயிலில் கிளம்பலான்னு நினச்சிட்டு இருந்தேன். கடவுளாக பார்த்து நல்லா மழை கொடுத்தார். ரொம்ப சில்லுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் அந்த மழைலாம் நின்னதுக்கப்புறமா கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி நாங்கள் ஒரு லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பி டுவெல் ஓ கிளாக் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம். பக்கத்தில் தான், கொஞ்சம் சீக்கிரமாக போய் அங்கே வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆட்டோவில் தான் போயிருந்தோம். ஏன்னா மழை வர டைமில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோம்னா அப்புறம் பஸ்ஸும் மிஸ் பண்ணிவிடுவோம், ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சாமியை வந்து நல்லா பார்த்துருந்தோம். ஆனால் திருச்செந்தூர் முருகரை வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஈஸியாக வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஃப்ரீ தரிசனம் தான் பார்த்துருந்தோம். அப்புறம் ஆட்டோவில் பாருங்கள், ஃபுல்லாக மழை, நல்ல மழை திருச்செந்தூரில். நாங்கள் வர வழி ஃபுல்லாக மதுரையிலேருந்து எல்லா இடத்துலையுமே நல்ல மழை. இந்த பஸ்ஸோட ட்ராவலில் வந்து அனல் எதுவுமே இல்லாமல் இருந்தது. இந்த பஸ்ஸு தான் நான் எங்கள் நாங்கள் வந்து வர பஸ்ஸு முன்னாடியே வந்து அங்கே வெயிட் பண்ணியிருந்தது. ஆனால் ப டிரைவர் கண்டக்டர் இல்லாமல் உள்ளே ஏறக்கூடாது இல்லையா, நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்வளோ பேருங்க, ஃபுல்லாமே எல்லாருமே முருகர் கோயில் திருச்செந்தூர் வந்து சாமியை பார்க்க தான் அந்த தேர் திருவிழா இல்லையா பத்து நாள், அதுக்காக தான். இதுவே கம்மி. ஒரு ஒரு பஸ்ஸு வரும்போது எங்கேருந்து எல்லோரும் வராங்கன்னே தெரியாது. அவ்வளோ கூட்ட கூட்டமாக வருவாங்க. என்னடா இது இவ்வளோ பேர் இருக்காங்களேன்னு தோணும். அவ்வளோ ரஷ்ஷு, எல்லாம் எங்கேருந்தோ பாண்டிச்சேரி, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்துருந்தாங்க. பஸ்ஸும் கிளம்பிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக வந்து மழை தான். இந்த மழையிலையும் தூத்துக்குடியில் பாருங்கள், இந்த தண்ணி தேங்கி இந்த உப்பெல்லாம் கரைஞ்சிரும் போல் இருக்குது. இதையெல்லாம் பார்த்து தான் வந்து நம்ம வாழ்க்கையில் பிஸ்னஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.